முக்கியமாக அதிமதுர சூரணம் வயிற்று எரிச்சல், வயிறு புண்ணுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே நீங்கள் கேட்டிங்கன்னா அதிமதுர சூரணம் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாவே போதும். பாலில் ஒரு அரை டம்ளர் பாலில் அரை ஸ்பூன் அதிமதுரம் பொடி சேர்த்து கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். 2 வேளை நல்லா உணவு எடுத்த பிறகு, எம்டி ஸ்டொமக்கில் வேண்டாம், உணவு எடுத்த பிறகு இதை டெய்லி காலையில் இரவு 2 வேளை ஒரு 5 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாவே போதும். அதன் பிறகு இது ஒரு வேளையாக ஒரு 5 நாள் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். பித்தம் முக்கியமாக குறையும். ஸோ அதிகமான பித்தம் இருக்கிறவங்களுக்கு அதிமதுரம் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த அதிமதுரம் அப்படின்னு சொல்கிறது வயிறு எரிச்சல், வயிறு மந்தம், அதிகமான பித்தம், பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கான வழிமுறைகள், இதற்கு எல்லாமே அதிமதுரம் மிகவும் சிறந்தது.